ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு தோட்டத்துலேருந்து பொன்னாங்கண்ணி கீரையை பறிச்சிடலாம். இந்த கீரை எங்கள் வீட்டில் ஒரு தடவை நாங்கள் ஒரு கட்டு வாங்கி சமைச்சிட்டு அதை ஊனி வச்சது தான். நிறைய படர்ந்துருச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து நான் அப்பப்போ காய்கறி வீட்டில் நறுக்கும்போது அதை தண்ணியில் போட்டு வச்சுருந்து அந்த தண்ணி தான் நான் வந்து இந்த கீரை செடி, பூச்செடி எல்லாத்துக்குமே ஊற்றுவேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையை கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா அலசிக்குவோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருந்தால் அதில் வச்சு நல்லா மண், தூசி, பூச்சி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா அலசிக்குவோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா அலசியாச்சு. இப்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசிக்கிங்க. அதில் கீரையில் கொஞ்சம் கூட மண்ணோ தூசியோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டை பாத்திரத்தில் வச்சு அலசிக்கிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சூப் வச்சுனா 12 மணி நேரம்.
நல்லா அலசினதுக்கப்புறம் ஒரு முறத்தில் எடுத்துக்கிட்டு அதை ஆஞ்சிடலாம்.
சரி அங்கிள், आपका
பொன்னாங்கண்ணி கீரை ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பொன் போன்ற மேனி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரத்தில் ஒரு 3 தடவை கீரை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த பூ இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்குங்க. வயிற்றுக்கு ஆகாது. வெள்ளை கலரில் ஒரு பூ இருக்கும், அதை எடுத்துடணும். அதை ரொம்ப மைனூட்டாக பார்த்து எடுக்கணும். இப்போ கீரையும் நல்லா அலசிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். 4 பல் பூண்டு சேர்க்குறேன். ஒரு துண்டு தக்காளி சேர்க்குறேன். தக்காளி வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து உரைப்புக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நல்லா உரைப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா நல்லாவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இதை கலந்து விட்டு நல்லா வேக வச்சிடலாம். பாசிப்பருப்பு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை அதோட சேர்த்துடலாம். கீரையை நறுக்க தேவையில்லை, அப்படியே வச்சிடலாம். அள்ளி அதில் வச்சிடணும்.
வாரத்தில் 3 தடவை நம்ம கீரை சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப குளிர்ச்சி. அதனால் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம சேர்த்துக்கக்கூடாது. நல்லா வெயில் அடிக்கும்போது அடிக்கடி இதை சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ ஒரு மூடி சேர்த்து வேக வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. கீரை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கலந்து விட்டுருவோம். தண்ணி கூட வந்து நல்லா செவப்பாக இருக்குது பாருங்கள். அந்த சாறு அப்படியே இறங்கியிருக்கு. அவ்வளவும் சத்து. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கீரையிலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்குங்க. கலந்து விட்டுறலாம். நல்லா 2-3 தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ கூட்டுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்குவோம். அதிகமாக தேவையில்லை. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் உரைப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து வேகவும் போட்டிருக்கோம். அதை நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி அந்த விழுதை கீரையில் சேர்த்துருவோம். மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதையும் சேர்த்துக்கலாம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடாக சாதம் சமைச்சு இதை சேர்த்து சாப்பிட்லாம். அந்த தண்ணியும் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை நல்லா கொதித்து வத்திருச்சு, நல்லாவும் வெந்துருச்சு, பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி சேர்த்துக்குவோம். நல்லா சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் நான் சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கடுகு சேர்த்துக்குவோம்.
அடுத்து உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். வரமிளகாய் சேர்த்துடலாம். வரமிளகாய் நல்லா வாசனையாக கொடுக்கும். கருவேப்பிலை சேர்த்துருவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கலந்து விட்டுருவோம். வரமிளகாய் வந்து கொஞ்சம் கருகணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் கீரை. இப்போ அதை கீரையில் நம்ம சேர்த்துடலாம். அந்த தாளிப்பு கரண்டிலையும் கொஞ்சமாக கீரையை சேர்த்து அதில் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக வந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை ப்ரெசன்ட் பண்ணிடலாம். சுவையான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.